DinamalarAnmeegam நேயர்களுக்கு வணக்கம். ராமாயணத்தில் இன்றளவும் சர்ச்சைக்கு உள்ளாகிற ஒரு சம்பவம் என்பது வாலிவதம். ராமன் எப்படி வாலியை மறைந்து நின்று கொல்லலாம், அது Dharmam அல்லவே என்கிற கேள்வி பலர் மனத்தில் எழுகிறது. இதற்கு பல்வேறு வகையான விளக்கங்கள் சொல்லப்படுகின்றன. மூதறிஞர் ராஜாஜி வாலி வதத்தை பற்றி பேசுகிற போது, வாலி என்கிற பாத்திரம் இல்லாமலேயே கூட வால்மீகி ராமாயணத்தை படைத்திருக்கலாம். அப்படி இருக்க வாலி என்கிற பாத்திரத்தை வால்மீகி படைத்ததன் வழியாக நாம் அறிந்து கொள்வது என்பது அது நடந்த கதை என்பது. ராமாயணம் நடந்த கதை. ராமன் ஒரு தவறு செய்து விட்டான், அதையும் பதிவு செய்ய வேண்டும் என்று வால்மீகி பதிவு செய்து விட்டார். வாலிவதம் என்பது ராமாயணம் நடந்த கதை என்பதற்கான ஆதாரம் என்கிறார் மூதறிஞர் ராஜாஜி. அறிஞர் பி ஸ்ரீ வேறு வகையாக பார்க்கிறார். ஒரு சாலையில் இருபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திற்கு மேல் போகக்கூடாது என்று அறிவிப்பு எழுதி ஒட்டியிருக்கிறது. ஒரு கொள்ளைக்காரன் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு இருசக்கர வாகனத்தில் கொள்ளையடித்துக் கொண்டு செல்கிறான். அவனை பிடிக்க வருகிற காவலர் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வந்து அவனை பிடிக்கிறார். அந்த காவலரிடம், இந்த தெருவில் எழுதியதை பாருங்கள், இங்கே இத்தனை கிலோமீட்டர் வேகத்திற்கு மேல் போகக்கூடாது என்று இருக்கிறது என்று கேட்போமா? எனவே தண்டனை தரக்கூடியவர்கள் எப்படி வேண்டுமானாலும் தண்டனை தரலாம் என்பது பி ஸ்ரீயினுடைய வாதம். அந்த வாலி மேல் ராமன் அம்பு எய்த போது வாலி எடுத்து பார்க்கிறான். அதில் ராம என்கிற அந்த நாமம் எழுதப்பட்டிருக்கிறது. ராமன் வாலி முன் தோன்றுகிறான். இப்படி செய்து விட்டாயே, ஏன் என்னை கொன்றாய் என்று வாலி கேட்கிறான். ராமன் சொல்கிறான், நீ விலங்கு, உன்னை வேட்டையாடினேன். வாலி கேட்கிறான், விலங்கை வேட்டையாடலாம், மானை மாமிசத்திற்காக வேட்டையாடுவார்கள், யானையை தந்தத்திற்காக வேட்டையாடுவார்கள், குரங்கு எதற்கும் பயன்படாது, பயன்படக்கூடிய எந்த பொருளும் குரங்கிடம் கிடையாது, குரங்கு மாமிசத்தை சாப்பிடவும் மாட்டார்கள். அப்படி இருக்க நீ வேட்டையாடியது தவறு என்று வாலி சொல்கிறான். ராமன் சொல்கிறான், இவ்வளவு அழகாக பேசுகிறாயே, உன்னை விலங்கு என்று எப்படி கருதுவது? நீ மனிதன் என்றுதான் கருத வேண்டும். நீ தவறு செய்தாய், தம்பி மனைவியை அபகரித்தாய். எனவே பரதன் ராஜா, அவனுடைய பிரதிநிதியாக நான் இங்கு வந்திருக்கிறேன், நான் உனக்கு தண்டனை வழங்கினேன் என்று ராமன் சொல்கிறான். இப்படி வாத பிரதிவாதங்கள் தொடர்ந்து செல்கின்றன. அந்த நேரத்தில் வாலி ஒரு வேண்டுகோள் வைக்கிறான். உலக இலக்கியத்தில் எங்குமே பார்க்க முடியாத ஒரு அரிய காட்சி. வாலி என்ன சொல்கிறான்? சுக்ரீவனுக்கு மது பழக்கம் உண்டு, அதனால் அவன் தவறு செய்தால் என்னை கொன்றது போல் அவனையும் நீ கொன்று விடாதே, அவனை மன்னித்து விடு என்று வாலி வேண்டுகிறான். தன்னை கொல்லச் சொன்னவன் சுக்ரீவன், தன்னை கொன்றவன் ராமன். தன்னை கொல்லச் சொன்னவனை கொல்லாமல் இருக்க வேண்டும் என்று கொன்ற ராமனிடம் வாலி வேண்டுகோள் வைக்கிற ஒரு அரிய காட்சி அது. எப்படி அந்த காட்சி விரிந்து செல்கிறது? இறுதியில் வாலி இறக்கிற தருணத்தில் ராமனிடம் ஒன்று சொல்கிறான் என ஒரு அபூர்வ ராமாயணம் சொல்கிறது. ராமா, நீ என்னை வதம் செய்து விட்டாய், நான் இறந்து விடுவேன். ஆனால் இந்த வாலி வதம் சரியல்ல என்று உன்மேல் களங்கத்தை சுமத்தி பல பல ஆண்டுகள் கழித்தும் மக்கள் பேசுவார்கள். இது உன் புகழில் நிரந்தரமாக ஒரு களங்கமாக அமையப் போகிறது. எல்லா வகையிலும் உதாரண புருஷனாக விளங்கிய ராமனுடைய வாழ்வில் இது ஒரு சின்ன களங்கம், கறை. நீ சூரிய வம்சத்தில் பிறந்தவன், ராமசூரியன் என்று உன்னை அழைக்க வேண்டும். ஆனால் சூரியனிடம் களங்கம் கிடையாது, சந்திரனிடம்தான் மறு உண்டு, களங்கம் உண்டு. ஆகையால் வாலி வதத்தை நிகழ்த்தியதன் காரணமாக உன் புகழில் களங்கம் விளைந்து விட்டதால் எதிர்காலத்தில் உன்னை யாரும் உன் வம்சத்தை சொல்லி ராமசூரியன் என்று அழைக்க மாட்டார்கள். அந்த களங்கத்தை மனத்தில் இருத்தி உன்னை ராமச்சந்திரன் என்றுதான் அழைப்பார்கள் என்று வாலி சொன்னதாக ஒரு அபூர்வ ராமாயணம் நமக்கு விந்தையான ஒரு செய்தியை சொல்கிறது. மூதறிஞர் ராஜாஜி சொல்வதை வைத்து பார்க்கிற போது, மனிதர்களாக பிறந்தவர்கள் கட்டாயம் ஏதாவது ஒரு தவறு செய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அந்த தவறிலிருந்து அவர்கள் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும் என்கிற நீதியை சொல்வதற்காக வால்மீகி மகர்ஷி வாலி என்கிற பாத்திரத்தை படைத்தார் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். பல்வேறு வகையான ராமாயணங்களில் பல்வேறு வகையான மாறுதல்கள், சின்ன சின்ன மாறுதல்கள் இடம்பெற்றிருந்தாலும் கூட எல்லா ராமாயணங்களிலும் வாலிவதை என்கிற இந்த சம்பவம் இருக்கிறது. எல்லா ராமாயணங்களிலும் வாலியை ராமன் மறைந்திருந்துதான் கொல்கிறான் என வருகிறது. எனவே மனிதர்கள் தவறக்கூடியவர்கள், தவறினால் அவர்கள் பின்னர் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும், அவ்வளவுதான் என்கிற கருத்தை சொல்வதாக இந்த கதையை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, வாலிவதத்தில் வேறு ஒன்றும் வருகிறது. சுக்ரீவன் ராமனை சந்திக்கிற பொழுது சோதனை வைக்கிறான். நீ ஏழு மராமரங்களையும் ஒரே அம்பால் எய்து தொலைப்பாயா? துந்துபியினுடைய அந்த பெரிய எலும்பு கூட்டை உன் கட்டை விரலால் தூக்கி எறிவாயா என்றெல்லாம் சோதனை வைத்து ராமனை அவன் ஏற்றுக்கொள்வதாக ராமாயண கதை சொல்கிறது. அப்படி சுக்ரீவன் சோதனை வைத்ததால் சுக்ரீவனுக்கு ஏதாவது தண்டனை தர வேண்டும், அவன் இயற்கையாகவே ராமனை ஏற்றுக்கொள்ளவில்லையே என்று லக்ஷ்மணன் கருதியதாகவும், அதன் பொருட்டுத்தான் வாலிவதத்தின் பொழுது முதல் நாள் வாலி சுக்ரீவனை நைய புடைத்த பொழுது ராமன் வாழாவிருந்தான் என்றும், மறுநாள் ஒரு மாலையை போட்டு அடையாளம் காட்டச் சொல்லி அதன் பிறகு வாலிவதத்தை நிகழ்த்தினான் என்றும் வேறு ஒரு ராமாயணம் தெரிவிக்கிறது.